ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, சில நிமிடம் உன்னிடம் பேசலாம் என்று உன் வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை கேட்பாயா தங்கமே? உன் வாழ்வில் வருகின்ற கஷ்டமும் துன்பமும் சமமாக ஏற்றுக்கொள். உன் மனம் பக்குவமாக இருந்தால் போதும். தேவையில்லாத உன் மனதில் தோன்றும் குழப்பமும் மனம் கஷ்டமும் வராது. இதுவரை உன் வாழ்வில் கடந்து வந்ததை அனுபவமாக ஏற்றுக்கொள். உன் வாழ்வில் நல்ல நிலைக்கு வர நிச்சயமாக இந்த அனுபவம் உன்னை கொண்டு செல்லும். தங்கமே, உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். என்னை வழிபட ஆரம்பித்த பிறகு உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கண்டிருப்பாய். உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன் அம்மா வாராகி காத்திருக்கிறேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நீதான் உணரவில்லை. எப்போது இதையெல்லாம் நீ அறிந்து கொள்வாய் என் தங்கமே? வாழ்வில் முன்னேற வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது உன் மனதில். நீ உன் முயற்சியை செய்யும் போது எல்லாமே தடைகளாக அமைந்து விடுகிறது. இதற்கு எல்லாம் காரணம் நீதான் தங்கமே. ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கேட்டுக்கொள். இன்று செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் நாளை செய்யலாம் என்று தள்ளி போடுகிறாய். பொன்னான நேரத்தையும் வீணாக்குகிறாய். இது எல்லாம் மாற வேண்டும். இந்த பழக்கத்தை முதலில் மாற்று. இன்று என்ன தேவை, என்ன செய்யலாம் என்று யோசி. பிறகு எதிர்காலத்தை யோசி. தங்கமே, உன் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். உன் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து தருவேன். நீ பயப்பட வேண்டாம். நாளை என்று தள்ளி போடாமல் இன்று செய்ய வேண்டியதை செய்து முடி. அதற்கேற்ற பலனை கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். நிச்சயமாக என்னை நம்பியிரு. உன் வாராகி அம்மனை நம்பினால் போதும்.
உனக்கு வேண்டியதை அனைத்தையும் நான் செய்வேன். உனக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்து தராமல் விடமாட்டேன். உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடம் சொல்வதற்கு முன்னே உன் தேவைகளை நான் நிறைவேற்றி தருவேன். நீயே போக போக அறிந்து கொள்வாய் தங்கமே. நான் என் பக்தர்களை ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. மற்றவர்களிடம் உங்களை கையேந்தவும் விடமாட்டேன். நீ அதிர்ஷ்டசாலியான பிள்ளை நீ. அதனால்தான் இன்று இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். உன் வாழ்வில் பல கஷ்டங்களை பார்த்திருக்கிறாய். உன் மன தைரியத்தை உன் வாராகி அம்மா பாராட்டுகிறேன் தங்கமே. நீ திறமைசாலியான பிள்ளை, புத்திசாலியான பிள்ளை. ஆனால் நீதான் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதில்லை. உன் திறமையை வெளிப்படுத்தாமல் நீ இருக்கிறாய். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று எதையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்கிறாய். அதனால்தான் இன்னும் உன் வாழ்வில் நீ முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கு காரணம் தங்கமே. எதையும் துணிந்து செய். கண்டிப்பாக அதன் பயனை நீ கண்டிப்பாக அடைந்தே தீருவாய். அதற்கு உன் வாராகி அம்மா உறுதுணையாக இருந்து உன்னை நல்ல வழியில் கொண்டு செல்வேன். நம்பிக்கையுடன் செய் அனைத்தையும் தங்கமே. எல்லாம் நல்லதாக நடக்கும். நல்லதை நினை, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.